Praise the Lord.
இன்றைய வேத வசனம்.
9-8-2025.
நான் உன்னை ஆசிர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசிர்வாதமாயிருப்பாய். ஆதியாகமம் 12:2.
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றியோடு உம்முடைய ராஜ்யத்தில் வருகிறோம். நீர் கொடுத்த அந்த நாளுக்காக நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் கூட நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்ற வசனத்திற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளை நீர் கண்மணி போல எங்களை காத்து வழிநடத்திய கிருபைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் நல்ல தேவன், நீர் நல்மேய்ப்பர். உம்முடைய பாதைகளை எங்களுக்கு போதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சிறந்த முறையில் கிறிஸ்துவ நிகழ்ச்சிகளுக்கு வீடியோ போட்டோ எடுத்து தரப்படும். ஃபோன் நம்பர் 7358263261.